சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கோவில்கள்ல வலம் வர முறையும் அதோட பலன்கள் என்ன, இதை பத்தி தான் பார்க்க போறோம். கோவிலுக்கு போய் இறைவனை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறமா இறைவனோட சன்னதியை வலம் வர்றது வழக்கம். பெரும்பாலானவங்க நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு கடவுளை மட்டும் தரிசனம் செஞ்சுட்டு வெளியே போயிடுவாங்க. ஆனா கோவிலை வலம் வர்றதுதான் ரொம்பவே முக்கியம். அப்படி வலம் வர்றப்போ மனசார இறைவனை நினைச்சபடி வலம் வந்தா மனசுல இருக்கிற தீய எண்ணங்கள் எல்லாமே நீங்கி இறைவன் கிட்ட இருந்து வெளிப்படுற நேர்மறை ஆற்றல்களால நம்மளோட மனசும் சுத்தமாகும். நேர்மறையான ஆற்றல்கள் பெறதுனால நன்மைகள் அதிகம் நடக்கும். கோவில்களை வலம் வர்றப்போ ஒற்றைப்படை எண்ணிக்கையில தான் வலம் வரணும். ஒவ்வொரு தெய்வத்தையும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில தான் வலம் வந்து வழிபடணும்னு சொல்லப்படுது. இதுக்கு ஏத்தாத மாதிரி பலன்களும் மாறுபடும். உதாரணமா விநாயகர் கோவில் வந்து ஒரு முறை வலம் வந்து வழிபடணும், இதனால தடைகள் விலகும். முருகன் கோவில்ல 6 முறை வலம் வரணும், இதனால எதிரிகள் தொல்லை நீங்கி ஞானம் பெருகும். அம்மன் கோவில்கள்ல 5 முறை வலம் வரணும், இதனால வெற்றி மன அமைதி கிடைக்கும். வெள்ளிக்கிழமை துவங்கி செவ்வாய்க்கிழமை வரை தினமும் அம்பிகையோட கோவிலுக்கு போய் 5 முறை வலம் வந்தா நினைத்த காரியம் நிச்சயமா நடக்கும்ன்றது நம்பிக்கை. சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா 5 முறை வலம் வந்தா நினைச்சது நடக்கும், செல்வ வளம் பெருகும், பிறவா நிலை ஏற்படும். பெருமாள் கோவில் போனீங்கன்னா 3 தடவை வலம் வரணும், இதனால ஆட்சி அதிகாரம், செல்வாக்கு, அஷ்டலட்சுமி கடாட்சம் இது எல்லாமே கிடைக்கும். நவ கிரகங்கள் 9 முறை வலம் வர்றதுனால ஜாதகங்கள்ல இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே நீங்கிடும். இப்படி எந்த தெய்வத்தோட கோவிலுக்கு போய் எத்தனை முறை வலம் வரணும்னு தெரியாதவங்க, அதை நினைவுல வச்சுக்கொள்ள முடியாதவங்க பொதுவா எந்த கோவிலுக்கு போனாலும் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு தடவை நீங்க வலம் வந்தீங்கன்னா இறைவன்கிட்ட நெருங்க முடியும். 3 முறை வலம் வந்தால் மனச்சுமை குறையும். 5 முறை விருப்பங்கள் நிறைவேறும். 7 முறை காரிய வெற்றி. 9 முறை எதிரிகள் தொல்லை நீங்கும். 11 முறை ஆயுள் விருத்தியாகும். 13 முறை பிரார்த்தனை நிறைவேறும். 15 முறை செல்வம் பெருகும். 17 முறை தானிய வளம் பெருகும். 19 முறை நோய் தீரும். 21 முறை கல்வி வளர்ச்சி அடையும். 27 முறை குழந்தை பாக்கியம். 108 முறை சகல நன்மைகளும் கிடைக்கும். இதை மனசுல வச்சுட்டு கோவிலை வலம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.